டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. இன்று நாம் எந்த பதிவை பார்க்க போகிறோம்? செவ்வாய் வக்ரம் பெறுகிறார். செவ்வாய் வக்கரத்தை பத்தி பேச போறோம். செவ்வாய் எங்க வக்கரம் பெறுகிறார்? மிதுன ராசியில் வக்கரம் பெறுகிறார். மிதுன ராசியில வக்கரம் பெறுகிறார். சோ இந்த வக்கரம் பெற்ற செவ்வாயினால எந்தெந்த கிரகங்கள் எல்லாம் எந்தெந்த ராசிகள் எல்லாம் பாதிக்கப்படுகிறது, என்னென்ன பலன்கள் என்பதை பார்த்து விடலாம். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள்? 4 9 கூடிய பாதகாதிபதி செவ்வாய் 11ஆம் வீட்டிலே வக்கரம் பெறுகிறார். ரொம்ப சந்தோஷம். 4 9 கூடியவர் வக்கரம் பெறுவது அப்படிங்கிறது எந்த மாதிரியான ஒரு பலன்களை தரும் என்றால், உயர்கல்வி, உயர் பதவி போன்றவற்றை கெடுக்கக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கும். இந்த ஏப்ரல் 10 வரைக்கும் ப்ரமோஷன் பத்தி மட்டும் பேசாதீங்க. நீங்க உங்க கம்பெனில உங்களுக்கு வந்து சுண்டலும் சக்கரை பொங்கலும் கொடுத்தாங்கன்னா அதே ஏப்ரல் 10 வரைக்கும் சாப்பிட்டுட்டு அமைதியா இருங்க. நீங்க ஏதாவது ரிசைன் பண்ற ஐடியால இப்ப இருந்தீங்கன்னா இதை விட மோசமான ஒரு கம்பெனில கொண்டு போய் மாட்டி விட்டுருவார். ஸோ அப்போ இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு மிகவும் முக்கியமானவர், 4 கூடியவர், உயர்கல்வி, உயர் பதவி. ஸோ உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. ஃபாரின் போகலான்னு நினைக்கிறேன் குருஜி, அமெரிக்கா போகலான்னு நினைக்கிறேன், ரஷ்யா போய் படிக்க போறேன், அங்கே போறேன், இங்கே போறேன், எல்லா முயற்சிகளும் மெரிட்டின் பேஸில் நடந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பணம் கட்டி போறீங்க, ஒரு ஏஜென்ட்டுகளை நம்பி போறீங்கன்னா அதெல்லாம் பண்ணக்கூடாது, உங்களுக்கு மோசமான நேரம். 4 9 கூடிய செவ்வாய் வக்கரம் பெற்று 11ஆம் வீட்டில் இருக்கிறார். இது ரொம்ப மோசமான நேரம். So you be most most careful during your இந்த மாதிரியான விசிட் அப்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். லாபஸ்தானத்திலே செவ்வாய் வருகிறார். பாதகாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்திலே வரும் பொழுது லாபத்தை கெடுக்கிறார். எந்த ஒரு விஷயமே அந்த விஷயத்திலிருந்து நமக்கு ப்ராஃபிட் வருதா அப்படிங்கிறத பார்க்கறது எது அப்படின்னா அந்த லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானத்தை வந்து இவர் உட்காரும் பொழுது லாபங்கள் என்பது கம்மியாகும். இது வரைக்கும் ப்ராடக்ட் வந்து நிறைய சேல் வந்தது, இப்போ திடீர்னு மார்ஜின் கம்மியாயிருச்சு, அடக்க விலை அதிகமாயிடுச்சு, அதனால செல்லிங் விலை வந்து கம்மியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான நிலைமைகள் போன்றவை எல்லாம் ஏற்படும். அதே நேரத்தில் உங்களுக்கு என்ன ஏற்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய் பகவான் தரும் ஒரு பலனாக 11ங்கிறது மாமனார், 11ங்கிறது நண்பர்கள், 11ங்கிறது வந்து முயற்சி, இதெல்லாம் இந்த செவ்வாய் இருக்கும் பொழுது மாமனாரால் நண்பர்களால் பிரச்சனைகள் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கிறது. சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் பொதுவாகவே வந்து எப்படின்னா, நீங்க தனித்து செயல்படக்கூடிய ஆட்கள். உங்களுக்கு செவ்வாய் வந்து பாதகாதிபதியாக இருந்து 11ஆம் வீட்டில் பலம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. ஸோ அப்போ என்ன ஆகும்னா, 9 அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிறது, அப்பாவுக்கு ரொம்ப நாளாக அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. ஏன்னா ஒரு விஷயம் நண்பர்களே, நம் பெற்றோர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் வாழும் காலத்திலேயே அவங்களை நீங்கள் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களை கொண்டாட கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் காலம் முடிந்தப்புறம் அப்புறமா நீங்கள் அவர்களுக்கு 1008 இது பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லை. வாழும் காலத்திலே அவங்களுக்கானது. ஸோ 9 குடையவன் வக்கரமாக இருக்கும்போது அப்பாவுக்கு ஏதாவது ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது வந்து வேறு ஏதேனும் வந்து மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்தால் அவர்களை முக்கியமாக ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பிபி, சுகர் போன்ற பிரச்சனைகள்லாம் ரொம்ப அளவுக்கு அதிகமாகிறது. அடுத்து இந்த ஹார்ட் சம்மந்தப்பட்டது ஏன் சொன்னால் அது ரத்தம் சம்மந்தப்பட்டதுனால சொல்கிறேன். அதெல்லாம் வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக பார்க்கணும். பெரும்பாலும் நீங்கள் முருகன் கோயிலுக்கு செல்லணும். குன்றத்தூர் முருகன் கோயில் போங்க. முருகன் கோயில் போய் வேல் பதிகம் படிங்க. எவ்வளோக்கு எவ்வளோ அது ஒரு பதிகம் வரும். குத்திடும் சரஹணனை தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராறிவிடும் சத்ரு சம்ஹார வேலே அப்படின்னு முடியும். அந்த மாதிரி வந்து சத்ரு சம்ஹார வேல் பதிகம், சத்ரு சம்ஹார வேல் பதிகத்தை படிங்க. 4ஆம் இடம் கெட்டு போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா ட்ரஸ்ட்டு போயிடும். ட்ரஸ்ட்டுங்கிறது என்னன்னா உயர்கல்வி, உயர் பதவி மட்டுமல்ல, ட்ரஸ்ட்டு, கற்பு. உலகத்துல மிகவும் வேல்யூபுளான ஒரு திங் அப்படின்னா அது ட்ரஸ்ட்டு தான். நிறைய பேருக்கு அதோட அருமை தெரியறதில்ல. ட்ரஸ்ட்டுனா நம்பிக்கை. ஒரு சின்ன விஷயத்துல உங்க நட்புலையும் நம்பிக்கை வேணும். நட்பா இருந்தாலும் காதலா இருந்தாலும் எந்த உறவா இருந்தாலும் நம்பிக்கை என்பது மிக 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 முக்கியம். நம்பிக்கை இழந்தவர்கள் எல்லாரும் என்ன எதை இழக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய அடுத்த படிநிலையை இழக்கிறார்கள். அடுத்த டிராவல்ங்கிறதே இழந்துருவாங்க. இந்த நம்பிக்கை அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதனால் நண்பர்கள் எல்லாம் இந்த நம்பிக்கையை மனதில் வையுங்கள். எல்லாத்தையும் யார் யாரெல்லாம் நம்பிக்கையை மனசுல வச்சு நீங்க செயல்படுறீங்களோ அந்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். ஸோ அந்த நம்பிக்கை கெடாம பார்த்துக்கணும். ஸோ ஒரு கடன் வாங்குற விஷயங்கள், ஃபினான்சியல் விஷயங்கள், அல்லது கொடுத்த வாக்கு, நீங்க சொன்னீங்க அந்த வாக்கை காப்பாத்துறீங்களா இல்லையா, இந்த கொடுத்த வாக்கை நிறைவேற்றுற விஷயங்கள், இது எல்லாத்துலேயும் வந்து எதை பார்க்கணும்னா உங்களுக்கு இந்த சனி பகவான் அது அந்த 4ஆம் வீட்டுக்கும் 9ஆம் வீட்டுக்கும் செவ்வாய் தரும் பலன்களை பார்க்கணும். அப்போ உங்களால முடியாதுன்னா முடியாதுன்னே சொல்லிருங்க. இந்த சிம்மராசிக்காரர்கள் உங்களால இந்த பதவி நிர்வாகம் இல்லை சார், எனக்கு இதை வேண்டாம், நான் அப்புறமா வாங்கிக்கிறேன், எனக்கு இப்போ இருக்கிற ப்ரெஷர்ல அந்த அடிஷனல் ஸ்கோப்பும் பார்க்க என்னால் முடியாது, முடியாதுன்னா முடியாதுன்னே சொல்லிடுங்க. பரவாயில்ல சார் அதையும் நான் சேர்த்து பார்க்குறேன்னு சொல்லிட்டு மேனேஜர்ட்டையும் சீச்சிச்சின்னு பேர் வாங்கிட்டு உங்கள்கிட்டையும் சீச்சிச்சின்னு பேர் வாங்க வேண்டாம். ஸோ கீழே போயிட்டு இருக்க அந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலகப்போர் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நடக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும். அதுக்கு என்ன பண்ணணும், யாகத்தில் கலந்துக்க எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணணும், கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.